திமுக அழியுன்னு நான் சொல்ல வரல. கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் சொல்லி சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. செந்தில் பாலாஜி தான் அண்ணா திமுக எங்க இருந்து வந்தவர், அவர் தப்பு பண்ணிட்டாரு, ரைட்டுப்பா. இவர் அடிப்படை திமுக தானே வந்தாரு. ponmudi இப்போ ஆண்டவனாலே காப்பாற்ற முடிஞ்சுதா? ஆண்டவனை கோயிலை இழுத்து மூடினாரு. கட்சியில் உங்க இது என்ன ஆச்சு? ponmudi க்கு ஏற்பட்டது தான் KN Nehru ஏற்படும். நான் லிஸ்ட்டு சொல்கிறேன் கேட்டுங்க. KKSSRக்கு ஏற்படும் போது இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சா மந்திரின்னு தெரியுமா தெரியாது? அந்த மாவட்டத்தில் தெரிஞ்ச இடத்துல அதிமுக தான் நேரடி போட்டியில் இறங்க, களத்தில் இறங்கணும். திருக்கோயிலூருக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? பிஜேபிக்கு திருக்கோயிலூர் எப்படி CV Shanmugam ஒதுக்குனாரு? இந்த மர்மம்லாம் எல்லா விளையாட்டும் அம்மாவுக்கு தெரியும். பணம் வந்து திமுக நினைக்கிறாங்க, இல்லை அண்ணா திமுக நினைக்குது. பாதாள வரைக்கும் பாயம் பணம் இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது எல்லாத்துலேயும் வேலை செய்யாது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட வேலை செய்யல. இல்லை நரேந்திர மோடி எங்களை பழி வாங்குறாரு, சனாதனத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், அதனால எங்களை பழி வாங்குறாருன்னு சொன்னீங்க. இப்போ யாருங்க எதுக்குறாங்க உங்களை? உங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை, உங்கள் கீழே முதலமைச்சர் கீழே இருக்க எங்கிற காவல்துறை தானே இந்த வழக்கு பதிந்திருக்கு. சாமானியமாக இருந்தாலும், ponmudi யாக இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும், CV சண்முகமாக இருந்தாலும், KP முனுசாமியாக இருந்தாலும் உள்ளே போகிறது தான். தப்பு செய்தவன் உப்பு தண்ணுவோம், தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இல்லை இன்னைக்கு குடிக்கிறலாம் நாளைக்கு தாகம் வரப்போகுது, அவ்வளோதான். இன்னைக்கு தாகம் இருக்க நாளைக்கு வராமல் இருக்காது. அங்கே வந்து அம்மா அது திரும்ப மீண்டு எழுந்து கீழே வந்தால் உடனே எழுந்துப்பாங்க. அதே மாதிரி கலைஞர் இருந்தாலும் கீழே வந்தாலும் அவரும் சிறை பார்க்காத செல்ல உடனே எழுந்துப்பார். இங்கே இருக்கிற முதலமைச்சர் அந்த அளவுக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க மாவட்டத்தை சேர்ந்த ponmudi இன்று அவர் மீது வழக்கு நடந்து அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு.
ம்
3 ஆண்டு காலம் சிறை தண்டனை, 50 லட்சம் அபராதம் விதிச்சிருக்காங்க. அவருடைய பதவியும் இழந்திருக்காரு. அவர் யார் முதல்ல? ponmudi ங்கிறவர் எங்களுக்கு அரசியல்வாதியா தெரியும். அவருடைய பின்னணி என்ன?
அவர் வந்து ஒரு உதவி பேராசிரியர், கல்லூரியோட உதவி பேராசிரியர். அவர் மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்காரு. அவருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசியலுக்கும் ரொம்ப தூரம். அவர் வந்து அடிப்படையிலேருந்து அரசியலேருந்து வந்து அவர் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து செஞ்சியார்னு சொல்லுவோம். அவர் மூலியமாக தளபதிக்கு கலைஞருக்கும் அறிமுகம் செய்யப்பட்டு இடையில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த, அதுவும் அது வன்னியர் பெருமக்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. அந்த பெருமக்கள் வந்து ஒரு நான் வன்னியர்ஸை ஒரு ஆளை ப்ரொமோட் பண்ணணும்னு இவர் வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரப்பட்டவர் தான் இவர். கோவிந்தசாமி நாயக்கர், செஞ்சி ராமச்சந்திரன் இவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டு ponmudi யை ப்ரொமோட் பண்ணாங்க திமுக. அதனுடைய விளைவுகளை திமுக இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கு.
ஆரம்பத்திலே திமுக இருந்தாரா இல்லை வேற ஏதாவது கட்சியில இருந்தாரா? இவர் ஃபர்ஸ்ட் கட்சின்னா
இவர் கட்சியே கிடையாது. இவர் வந்து ப்ரொஃபஸர், காலேஜோட அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். கல்லூரி காலத்துலேயும் ஒரு மாணவ பருவத்திலையும் மாணவர் அணியிலும் இல்லை, எந்த பொறுப்புலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. அங்கே வந்து வன்னிய பெருமக்கள் பெரும்பான்மை மக்கள் வசிக்கிற இடத்துல வந்து ராமசாமி படையாட்சி, கோவிந்தசாமி நாயக்கர், அவரோட பையன் சம்பத்து, அதுக்கப்புறம் சி.வி. சண்முகம் அவங்க அப்பா வேணுகோபால் கவுண்டரு, இவங்கெல்லாம் தான் அந்த இடத்துல இருக்கும். அங்கே வந்து இவங்களுக்கு எதிராக செஞ்சி ராமச்சந்திரன், திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பில்லர் யாருன்னா செஞ்சியார்னு சொல்லக்கூடிய செஞ்சி ராமச்சந்திரன். அவருக்கு கீழே ஒரு எடுபடி வேலை பார்த்துட்டு வந்து திமுக புறவழியில் வந்து அரசியலுக்கு வந்தவர் தான் அண்ணன் ponmudi அவர்கள்.
எந்த ஏரியா சார் இவர்? விழுப்புரம் நம்ம பொதுவாக சொல்கிறோம். விழுப்புரத்தில் எந்த ஏரியா இவர்?
வளவனூர் இவங்க.
இவருடைய ஆரம்ப காலத்தில் ஒரு பக்கம் ப்ரொஃபஸராக இருந்திருக்காரு அப்படின்றத சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் விவசாயம் அந்த மாதிரிலாம் இருந்ததா? ஏன்னா இந்த வழக்கில் அந்த பணம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்கும்போது அவருடைய மனைவி வந்து விவசாயம் உள்ளிட்ட இதெல்லாம் பண்ணுறாங்க.
இல்லை, அவங்க மனைவி சார்ந்து அவங்க அப்பா சைடில் கொஞ்சம் கல்யாணத்துக்கு சீதனமாக ஒரு சில ஏக்கர் தான் கொடுத்தாங்க. இவங்க சொல்கிற மாதிரி 100 ஏக்கர்லாம் வாய்ப்பே இல்லை, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிற, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிற காலத்துலேருந்து அது அரசியலுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க கொஞ்சம் ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க. யார்? ponmudi என்னுடைய மனைவி வந்து இவர் கேண்டிடேட்டாக இருக்கும்போது நான்லாம் சிவி சண்முகத்து வளவனூர் பகுதியில் இன்சார்ஜாக இருந்து வேலை பார்க்கும்போது கூட அவங்க தான் நைட்டு 12 1 மணிக்கெலாம் வந்து ரவுண்ட்ஸில் வருவாங்க. இவர் வரமாட்டார், 8 மணிக்கு மேலே சரக்கு போட்டு தூங்கிடுவார் எங்கேயாவது. அவரும் அந்த அம்மா தான் ஆக்டிவ் அரசியல்வாதின்னு சொல்லணும்.
இப்போ இவர் இப்போ திருக்கோவிலூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தார் ப்ரெசென்ட்ல. இதுக்கு முன்னாடி எப்போ அவர் ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ ஆனார்?
இல்லை, சிவி சண்முகத்துக்கு பயந்துன்னு திருக்கோயிலூருக்கு ஓனவர் தானே. திருக்கோயிலூர் எம்எல்ஏன்னு சொல்லாதீங்க, அதுவே விழுப்புரம் அவருடைய சொந்த தொகுதி. அந்த தொகுதி விட்டு சிவி சண்முகத்துக்கு பயந்து தான் அவர் வந்து திருக்கோயிலூருக்கு போனார். திரும்ப சிவி சண்முகத்தை எடுத்து இங்கேயே நின்று இருக்கலாம். அவர் சாதாரண லக்ஷ்மணன் திமுக அண்ணா திமுகலேருந்து திமுகவுக்கு போய் வெற்றி பெறாரு.
லக்ஷ்மணன்.
இவரால் வெற்றி பெற முடியலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? அதை விட பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு மீண்டும் புத்துயிர் பெறுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திரௌபதி அம்மன், வன்னியர்களுக்கு பெரும்பாலான குலதெய்வமாக இருக்கின்ற திரௌபதி அம்மன் கோயிலை இழுத்து சாத்தினார். மேல்பாதி அந்த கிராமத்தில் சாத்தினார். அதனுடைய அக்னி தேவதையோட உச்சபட்சம் தான் இந்த வழக்கு வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கு. ஒரு கோயிலை போய் சாத்துறது, திமுகவுக்கு இதே வேலையாக கோயிலை சாத்துறது, போய் அத்தனுடைய மத உணர்வோட தூண்டுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். இது ponmudi க்கு அடிக்கடி நையாண்டி பண்ணுவார். நான் என்ன ஒரே ஒரு வார்த்தைக்கிறேன், புரட்சி தலைவி அம்மா பொண்ணு, அந்த அம்மா வந்து குங்கா தீர்ப்பில் பாதிக்கப்பட்டிருக்கும்போது எவ்வளோ நையாண்டியும் எவ்வளோ கேலியும் பண்ண, இன்றைக்கி வந்து நீதிபதி ஒருத்தரை பார்த்து கையெழுத்து கும்பிட்டு எனக்கு தண்டனை கொடுத்து கேட்குறீங்க. ஒரு பெண்மணின்னு கூட பாராமல் அந்த அம்மாவுக்கோசம் நீங்கள் போய் வழக்கெல்லாம் தொடர்ந்து அவ்வளோ தூரம் பண்ணி, அப்போ அம்மா சொன்னாங்க, தீர்க்க தரிசனம் ஒரு வார்த்தை சட்டமன்றத்தில் சொன்னாங்க, அடுத்த வரும் சட்டமன்ற தேர்தலில் தவிர சட்டசபை பக்கத்துலேயே நீ வரமாட்டே, சட்டமன்றத்துக்குள்ளே நுழைய மாட்டேன், உன் காலடி எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா இறந்துருக்காங்க கடைசி காலத்தில். அப்போ அவங்களுடைய தேசம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதனால தான் இவர் மேலே அந்த வழக்கும் போட்டாங்க அம்மா. லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு, ஏன் இவர் தப்பே இல்லையான்னு சொல்லி சிவி சண்முகத்தை கூப்பிட்டு, நீ ஏன் உன் இதில் வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட்டே கொடுக்க மாட்டேற, இவர் மேலே எதுவுமே பண்ண மாட்டேற, உனக்கு இவருக்குன்னு அண்டர்ஸ்டாண்டிங் அரசியல் பண்ணுறியான்னு சொல்லி தான் பதவியை எடுத்தது. சிவி சண்முகத்து பதவியை அம்மா நீக்கினாங்களா மந்திரி பதவியை.
பொன்முடியோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்.
ரெண்டு பேருமே நட்புல இருந்தவங்களா? இப்ப சமீபத்தில் கூட ஏதோ ஒரு துக்க நிகழ்ச்சி கூட நேரா போய்
ஆமாம் ஆமாம், நான் ரெண்டு பேருமே நெருங்கிய நட்பு இருந்தாங்க. இவர் அவரை குறை சொல்ல மாட்டார், அவர் இவர் தொகுதிக்கு அவர் நல்லா வேட்பாளரை கடுமையான வேட்பாளரை போடப்பட்டார். திருக்கோயிலூர் ஒரு எப்படியும் அவர் தான் மந்திரின்னு தெரியும். அதை தோக்கடிக்கக்கூடிய அதிமுக தானே வேட்பாளராக நிறுத்திருக்கணும். அங்கே பிஜேபி விட்டு கொடுப்பாரு. எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்கள். செஞ்சி மசானுக்கு வந்து பாமக விட்டு கொடுப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சா மந்திரின்னு தெரியுமா தெரியாது அந்த மாவட்டத்தில்? தெரிஞ்ச இடத்துல அதிமுக தான் நேரடி போட்டியில் இறங்க, களத்தில் இறங்கணும். திருக்கோயிலூருக்கும் பிஜேபிக்கு என்ன சம்மந்தம்? பிஜேபிக்கு திருக்கோயிலூர் எப்படி சி.வி. சண்முகம் ஒதுக்குனாரு? இந்த மர்மம்லாம் எல்லா விளையாட்டும் அம்மாவுக்கு தெரியும். தெரிஞ்சு தான் கடைசி காலத்தில் அம்மா வந்து சி.வி. சண்முகத்தை வந்து கடுமையாக சாட்டினாங்க, ஒதுக்கி வச்சாங்க.
ponmudi மேல இந்த வழக்குல இருந்து அவர் வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா?
எப்படி வாய்ப்பு இருக்கும் ஜெயச்சந்திரன்? ஏற்கனவே இவர் வந்து ஏதாவது ஒரு டோரை விட்டு வச்சிருந்தாங்க, எல்லா டோரையும் இவரே போய் சாத்தி. முதல்ல இந்த வழக்கை பற்றி கேட்குறேன். இந்த வழக்கு வந்து மெதுவாக விசாரணைக்கு மெதுவாக தான் போயிட்டு இருந்தது. விழுப்புரம் நீதிமன்றத்தில் சிஜிஎம் கோர்ட்டில் போகுது. அது யார் அவசரப்படுத்துனது? யாருன்னா அவங்க எதனா கோர்ட் வேகமாக கேஸ் நடத்துனாங்களா? பதவியில் இருக்கும்போது இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லி நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, சொம்மாகிற சங்க ஊதுனா ஆண்டின்ற மாதிரி பிள்ளையார பிடிக்க போய் குரங்கு பூசின்னு வந்துட்டான் அந்த ஆள். இந்த ஆள் பண்ணால் உள்ளே போனால் பரவாயில்ல, அந்த வீட்டம்மா அந்த அம்மாவை போய் எதுக்கு உள்ளே போகணும் சொல்லுங்கள்? இந்த ஆள் பண்ணால் வேலைக்கு கேஸ் பாரு நடந்திருந்தால் இன்னொரு 10-8 வருஷம் நடக்க போகுது, இல்லை இன்னொரு 10 வருஷம் நடக்க போகுது. இப்போ போய் அந்த கேஸை வேக வேகமாக போய் வேலூருக்கு மாற்றி அங்கே நாலே நாளில் 1000 பக்கம் இதையும் 375 சாட்சியம் நாலே நாளில் விசாரித்து அவசர கோலத்தில் அள்ளி வீசுன மாதிரி ஒரு தீர்ப்பு உங்களால் எழுதி வாங்கி பண்ணீங்க. அது கடைசியில் இவ்வளோ பெரிய வினையில் முடிஞ்சிருந்து எதிர்பார்த்து மந்திரி பதவி போய் எல்லாம் போய் அதுதான் சொல்ல வரேன். பணம் வந்து திமுக நினைக்கிறாங்க, இல்லை அண்ணா திமுக நினைக்குது. பாதாள வரைக்கும் பாயம் பணம் இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அது எல்லா இடத்துலையும் வேலை செய்யாது. இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ்கிட்ட வேலை செய்யல இல்லை, அதே மாதிரி மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் சார்கிட்ட வேலை செய்யல இல்லை. எல்லா இடத்துலையும் அந்த பணம் வேலை செய்யாது. எல்லா நீதிமன்றமும் நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்காது. அது எல்லாருக்கும் தான் பொருந்தும். அது குன்காலிருந்து இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தான் சொல்கிறேன் நான். அதனால் பணம் மட்டுமே நம்ம வச்சுருந்தா நம்ம ஜெயிச்சிடலாம். பெரிய முகுல் ரோகத்தி மாதிரி வக்கீல வச்சா நம்ம ஜெயிச்சிடலாம். நீ தான் வச்சிங்களே, முகுல் ரோகத்தி வச்சிங்களே, ஏன் ஜெயிக்கல? கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்தீங்களே, ஏன்பா ஜெயிக்கல? உச்சநீதிமன்றம் போனீங்களே, உச்சநீதிமன்றத்தை நீதிபதி என்ன சொன்னார்? சந்திரசூட் தலைமை நீதிபதி என்ன சொன்னார்? வா கடவுளாக பார்க்குறேன் ஆனந்த வெங்கடேசன் நீதியரசர் சொன்னார் ponmudi. இப்படிலாம் ஒரு நீதியரசர் இருக்கீங்களான்னு தாமா முன் வந்து இந்த வழக்கு எடுத்தார்.
ஸோ பொன்முடின்ற ஒரே ஒருத்தர் அவருடைய இந்த வழக்கின் காரணமா அரசியல்ல ஆக்டிவா இருக்க முடியாம போனா திமுகவை அழிஞ்சிருமா என்ன?
திமுக அழியுன்னு நான் சொல்ல வரல. கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் சொல்லி சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. செந்தில் பாலாஜி தான் அண்ணா திமுக எங்ககிட்ட இருந்து வந்தவர், அவர் தப்பு பண்ணிட்டாரு, ரைட்டுப்பா. இவர் அடிப்படை திமுக தானே வந்தார்.
தப்பு பண்ணா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் தான் எப்பவுமே சொல்லியிருக்காரு ஸ்டாலின்.
சட்ட அது அதான் ஏன் இப்போ மந்திரியாக வச்சிருக்கீங்க?
என்னைக்காவது வந்து அவங்கள பாதுகாத்திருக்காரா?
சட்டப்படி நடவடிக்கை ஒரு மந்திரி மேலே போய் ஜெயிலில் நடவடிக்கை எடுக்க முடியுமா? ஜெயிலில் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியுமா?
இல்ல அவர் மேல சார்ஜ் ஷீட் போட்டு அவர் குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா அவங்க பதவியில இருந்து நீக்க போறாங்க.
இல்லை இல்லை, அது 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 இல்லை அது அது வரைக்கும் மந்திரி பதவி வச்சுன்னு இருக்கணுமா? ஜெயிலில் ஒரு குற்றவாளி உங்களுக்கும் எனக்கும் அது பொருந்துமா?
இல்ல எத்தனையோ பேர் மேல வழக்கு இல்லாதவங்களே இல்லையே, அதிமுக அமைச்சர்கள் மேல இல்லையா?
இல்லை இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை, உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு என்னன்னு, பெயில் கொடுக்க முடியாதுன்னு.
அவங்க எல்லாம் சிட்டிங் மினிஸ்டரா இல்லையா? அப்போ
அதுக்கப்புறம் ஏன் வச்சுன்னு இருக்கீங்க?
பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அவர் குற்றவாளின்னு சொல்லி அங்க நிரூபணமாயிருக்கா?
இல்லைங்க, குற்றவாளின்னு சொல்லி 18 வருஷம் நிரூபணம் ஆகாது, அது வரைக்கும் நீ ஜெயிலே வச்சுன்னு இருப்ப மந்திரியாவே. ஒரு மந்திரி ஜெயிலில் சலுகை காட்ட மாட்டாங்களா? அதிகார துர்பேஷம் நடக்காத.
அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி சார், அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க மக்கள். அதனால கவர்மெண்ட் அவருக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கு.
இருங்க இருங்க, இப்போ தானே இல்லை, இப்போ தானே ஒருத்தருக்கு
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வெளில வந்துருவாருன்னு நம்புறாங்க.
ஏன்னா இப்போ தாங்க வெளில வந்து ponmudi அப்படி தான் நம்புவாங்க, நான் நம்புவாங்க. ஏன்னா இப்போ தான் சொல்லிட்டாங்கல்ல குற்றவாளி நிரூபி, இன்னும் ஒரே மாதத்தில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கல்ல. அதே மாதிரி அவருக்கும் ஒரு மாதம் முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ நீதிமன்றம் ஒரே மாதத்தில் அவருக்கும் தீர்ப்பு வரும். அன்றைக்கி ஆண்டவனாலையும் அவரை காப்பாற்ற முடியாது. ponmudi இப்போ ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடிஞ்சுதா? ஆண்டவனை கோயிலை இழுத்து மூடினாரு, கட்சியில் உங்கள் இது என்ன ஆச்சு? இதுதான் ponmudi க்கு ஏற்பட்டிருக்கிறது தான் நாளைக்கு ஏவா வேலுக்கு ஏற்பட போகுது. ஏவாக்கு இது இப்போ ponmudi க்கு ஏற்பட்டது தான் KN Nehru ஏற்படும். நான் லிஸ்ட்டு சொல்கிறேன் கேட்டுங்க. KKSSRக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி தான் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் ஏற்பட போகுது. திமுக இருக்கிற 50% விழுக்காடு மந்திரிங்க இந்த இதே மாதிரி வழக்கில் பிப்ரவரி அதிகபட்சம் மார்ச்சுக்குள்ளே உள்ளே போவாங்க.
அதிமுகலையும் எத்தனை பேர் இருக்காங்க? எல்லா முன்னாள் அமைச்சர்கள் மேலாம் வழக்கு இருக்கு.
அது போக வேண்டியதை நாங்கள் இல்லை வழக்கு இருக்குது, நாங்கன்னா தடுத்து நிறுத்தணுமா என்ன? இதுக்கு முன்னாடி தான் இடி கேஸ் போட்டுச்சுன்னு சொன்னீங்க. நரேந்திர மோடி எங்களை பழி வாங்குறாரு, சனாதனத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், அதனால எங்களை பழி வாங்குறாருன்னு சொன்னீங்க. இப்போ யாருங்க எதிர்க்கிறாங்க உங்களை? உங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை, உங்கள் கீழே முதலமைச்சர் கீழே இருக்க எங்கிற காவல்துறை தானேங்க இந்த வழக்கு பதிந்திருக்கு. மேல்முறையீடு கூட இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போகும்போது கோர்ட்டே தானா முன் வந்து இந்த வழக்கு எடுத்திருக்கு. இந்த நீதி பரிபாலனை மேலே ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா? இல்லை அவர் மேலே ஏதாவது இந்த வழக்கறிஞர் இருந்து லா செக்ரட்டரியாக இருந்து நீதிபதியாக இருக்கிற ஜெயச்சந்திரன் சார் மேலே ஏதாவது குற்றம் சுமத்த முடியுமா? அப்பழுக்கற்றவர் நீதிபதிகள், ஆனந்தவேங்கன் அப்பழுக்கற்ற நீதிபதிகள், எல்லா நீதிபதிகளும் அப்பழுக்கற்றவர்கள் தான். இவர்கள் இன்னும் ஒரு படி மேலே தைரியமா இது மாதிரி ஒரு தீர்ப்பு, மக்களுக்கு மக்கள் எதிர்பார்க்கிற தீர்ப்பு, தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற ஒரு தீர்ப்பை இன்னைக்கு சொல்லி ஒரு இனிமே வருகின்ற காலங்களில் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் உங்கள் இருவருக்கும் இதுதான் கதி அப்படின்னு உணர்த்தி இருக்குதுல்ல இந்த நீதிமன்றம். இந்தியாவே இந்த நீதிமன்றம் திரும்பி பார்க்க வச்சிருக்குதுல்ல, இந்திய தேசத்தையே தமிழ்நாடு பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருக்குல்ல. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு, நியாயமான தீர்ப்பு.
சரி சார், அவர் மேல ஒரு வழக்கு இருந்தது, இன்னைக்கு தண்டனை எல்லாமே வந்திருக்கு, பதவி இழந்துட்டாரு. அதுக்கு திமுக எங்கேயாவது இடையூறா இருந்திருக்கா?
நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்குறேன், திமுக எப்படி இருந்தது நீ
தெய்வத்தை மனிதன் தண்டிக்கலாமான்னு கேக்குறாங்களா என்ன அவங்க?
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன்.
சொல்லுங்க சார்.
தெய்வத்தால் தண்டிக்கப்பட்டவர் தான் இந்த ponmudi, அதுதான் சொல்கிறேன் நான். அவர் அது வரைக்கும் கம்யூனிட்டி யாருக்குமே தெரியாது. எப்போ போய் கோயிலை இழுத்து சாத்தினாரோ அன்னைக்கு வந்து அவருக்கு வேணாம் அக்னி தேவதை மூலியம்.
அதை இது நீங்க ஒன்னா சேர்க்கிறீங்களே.
நான் சார் அடுத்த வாரமே வந்து சார்
அங்க ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது. ஒரு மினிஸ்டரா அவருடைய வேலையை அவர் பாக்குறாரு.
யாரோ மினிஸ்டராக வந்து கோயிலை இழுத்து மூட சொன்னாங்களா? கோயிலுக்கு பாதுகாப்பு கொடு.
அங்க இருக்க மக்களுடைய அமைதியை அங்க அமைதியை நிலைநாட்டணுன்றது தான் அவர் வேலை சார்.
இல்லை இது என்னங்க? இல்லைங்க, பாபர் மசூதியிலே அயோத்தி கோயிலை திறந்துட்டாங்க.
இப்போ இங்கே இருக்கிற கோயில் திரௌபதி கோயில் திறக்கிறதுக்கு உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
இதே அதையும் நீங்க முடிச்சு போடுறீங்களே.
நான் என்ன முடிச்சு போடலைங்க உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோ பெரிய கலவரம் நடந்து அவ்வளோ உயிர் சேதம் போய் அப்படிலாம் நடந்த இடத்துல கோயில் அயோத்தியில இன்னைக்கு கோயில் கட்டி முடிச்சுட்டாங்க. கோயில் திற இன்னும் ஒரு மாதம் திறக்க போகிறாங்க ஜனவரியில், அடுத்த மாதம். இந்த தருணத்தில் நீ இங்கே இருக்கிற கோயிலை அயோத்திக்கு முடிச்சு போடாமல் நான் என்ன முடிச்சு போடுவேன்? இங்கே இருக்கிற திரௌபதி அம்மன் கோயிலை ஏன்பா மூட சொல்லி அமைச்சர் உத்தரவு போடுறாரு. அமைச்சர் உரிய பாதுகாப்பு கொடு, இல்லை இருவரையும் கூப்பிட்டு பேசுனியா சமாதானப்படுத்தி ரெண்டு பேரும் சமமாக கோயில் வந்து அனைவருக்கும் போகுது, இதில் அனைவரும் ஒன்றா போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
இப்ப நீங்க சசிகலா ஆதரவாளர், சசிகலா மாதிரி பொன்முடியோட அரசியல் வாழ்க்கையும் அவ்வளவுதானே, அஸ்தமனம் ஆயிடுமா?
ஆமாம், ஏம்மா அந்த அம்மா நல்லா தானே போயினுங்கிறாங்க, அந்த அம்மா மேலே உங்களுக்கு என்ன செய்தாரு?
இல்ல அவங்க என்ன
இல்லை அஸ்தமானம் இல்லை, அவங்களுடைய இது வந்து இப்போ திரும்ப இந்த ஜனவரிக்கு அப்புறம்
இல்ல சிறைக்கு போனாங்க, 6 வருஷம் தேர்தலில் போட்டியிட முடியாது. இப்போ அவங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லையே, அறிக்கை தானே வருது. அந்த மாதிரி ஆயிருமான்னு கேட்குறேன் ponmudi நிலைமை.
அதில் இல்லை, அவங்க வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கிறாங்க. ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே அந்த வீடு குடி போக போகிறாங்க. போயஸ் கார்டனில் தீவிர அரசியலில் அவங்க எங்கே போயஸ் கார்டனில் அம்மா வீட்டுக்கு எதிர்க்க குடி போக போகிறாங்க. அங்கே வந்து தீவிர அரசியலுக்கு இறங்க போகிறாங்க விரைவில். ஒரு அதிமுகவை ஒன்று சேர்க்குற முயற்சி படிப்படியாக இப்போ தான் காலம். இங்கே இப்போ ponmudi போன மாதிரி அங்கே எடப்பாடி ஜெயிலுக்கு போக மாட்டாருன்னா நிச்சயம் இருக்குது.
நீங்களும் ரொம்ப நாளாக ஆசைப்படுறீங்க.
நாங்கள் ஆசைப்படலைங்க, மக்கள் ஆசைப்படுறாங்க. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், சாமானியமாக இருந்தாலும், பொன்முடியாக இருந்தாலும், எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும், CV சண்முகமாக இருந்தாலும், KP முனுசாமியாக இருந்தாலும், உள்ளே போகிறது தான். தப்பு செய்தவன் உப்பு துணுவும் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இல்லை இன்னைக்கு குடிக்கிறலாம் நாளைக்கு தாகம் வரப்போகுது, அவ்வளோதான். இன்னைக்கு தாகம் எடுக்க நாளைக்கு வராமல் இருக்காது. எல்லாருக்கும் இந்த பொது அரசியல்வாதிகள் இன்னைக்கு பொன்முடிக்கு ஏற்படுறது யாரும் சந்தோஷப்படாதீங்க. இதே நிலைமை அரசியல்வாதி அத்தனைக்கும் தப்பு செய்த அத்தனை அரசியல்வாதிக்கும் ஏற்படும்.
சரி, நாடாளுமன்ற தேர்தல் வருது அடுத்தது.
ஆமாம்,
இந்த ponmudi விஷயமோ இல்லை செந்தில் பாலாஜி விஷயம் இதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக. அதில் என்ன சந்தேகம்? இவங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க?
2015 உங்களுக்கு கூட தான் கேஸ் வந்தது, 2016 ஜெயிக்கலையா நீங்க?
அதான் நான் தான் சொன்னேங்க, கேஸ் வந்ததுங்க, டிக்ளேர் பண்ணிட்டீங்கல்ல, என்னது டிக்ளேர் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டார்ல, நீங்கள் என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? கரப்ஷன் ஒழி பண்ணீங்க, கொள்ளநாடு கொள்ளை வழக்கு நான் ஒரே மாதத்தில் கண்டுபிடிப்பேன். நீங்கள் விசாரணை நடந்துகிட்டே தான் இருக்கும்.
விசாரணை நடக்குது, உண்மை குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல.
கொலை வழக்கு இல்லை இல்லை, இது உண்மையோட வேலுமணி மேலே நடவடிக்கை ஸ்மார்ட் சிட்டி இதே டி நகர் தொகுதியில் ஸ்மார்ட் சிட்டி மேலே நடவடிக்கை 1200 கோடி சுவாகா பண்ண வேலுமணி சத்யா மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்க, நீங்கள் எடுத்தீங்களா?
உடனே பண்ற முடியுமா சார்?
அதாவது எத்தனை வருஷம், 3 வருஷம் முடிஞ்சு போய் இன்னும் எப்போ இன்னொரு 2 வருஷம் முடிஞ்சிச்சுன்னா ஆட்சியை போயிடும்.
விசாரிக்கணும்ல. 20 வருஷம் கழிச்சு தீர்ப்பு அந்த கேஸ்லாம் இருக்கு.
அப்புறம் அடுத்த இல்லை சார், அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வரும்போது இதே பற்றி சொல்லுவீங்க, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் நடவடிக்கை எடுப்போன்னு. ஆட்சிக்கு வந்தால் தானே எடுக்க முடியும். நீங்கள் ஆட்சிக்கு வர போகிறதில்ல. மக்கள் உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கை இந்த 2 வெள்ளக்காடு சுடுகாடு ஆனது தான் மிச்சம். மக்கள் வெள்ள நிவாரணத்தில் அம்மா சுனாமியை விட வேகமாக வேலை பார்த்து நாட்டு மக்களை சுனாமியோட அரிச்சோடு இல்லாமல் காப்பாற்றினாங்க. பால்லேருந்து தயிர்லேருந்து எல்லாம் கொடுத்தாங்க அம்மா. கொடுக்காத வெள்ள நிவாரணம் வானா வானான்னு சொல்கிற அளவுக்கு மக்கள் திருப்பி அமிச்சாங்க. அந்த அளவுக்கு ஃபீட் பண்ணாங்க.
அதை வெறும் அரசு மட்டும் செய்ய முடியாது, பொதுமக்களும் அன்றைக்கி உதவிக்கு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஏன் அது திமுக ஆட்சியில் பொதுமக்களும் தன்னால் தொண்டு நிறுவனம் ஏன் உதவிக்கு வர மாதிரி இருக்குது சொல்லுங்களேன்? அவங்க எதனா உதவி பொருள் எதாவது வாங்கி ஸ்டிக்கர் நீங்கள் ஓட்டிக்கிறீங்க, இது எதுக்கு நம்ம வீட்டுக்கு அதை கறியாகணும்னு சொல்லி அதையும் ஸ்டிக்கர் அரசாக இருக்குதே தவிர திமுக அரசு
இந்த மாடலை கொண்டு வந்ததே அதிமுக தானே சார்.
இருக்கலாங்க. அது சரியில்லைன்னு தானேங்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கொண்டு வந்தது அவங்க சரியில்லைன்னு தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. நீங்கள் அதை விட பெரிய ஸ்டிக்கராக ஓட்டினா என்ன அர்த்தம்?
சரி, ponmudi பத்தி பேசணும் நம்ம. விழுப்புரம் மாவட்டத்துல ponmudi இன்னைக்கு அவருடைய வழக்கின் காரணமா செயல்பட முடியாத நிலைமை இருந்தாலும் அடுத்து என்ன, அவர் பையன் இருக்காரு, அவங்கெல்லாம் கட்சியை விட்டு போயிடுவாங்களா என்ன?
அவரும் தானே செம்மன் கேஸில் முதல் குற்றவாளியாக இருக்கார்.
வழக்கு இருக்கு, இருந்தாலும் என்ன,
அதெல்லாம் இல்லை சார் சொல்கிறேன், அது விரைவில் வந்துடும். இது 1 by 1. அதாவது வீழ்ச்சிக்கு உடனே ஒரே நாளில் நடந்துடாது. இன்றைக்கி தான்
எந்த கொம்பனாலையும் திமுகவை அசைக்க முடியாதுன்னு ஸ்டாலின் எத்தனை இடங்கள்ல பேசியிருக்காரு.
திமுக அசைக்க முடியாது. எல்லாம் பேசுகிறவங்களாம் ரைட்டு. இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு திமுக. விழுப்புரம் மாவட்டத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. இனிமேல் வந்து 10 ponmudi இல்லை 100 ponmudi வந்தாலும் விழுப்புரம் மாவட்டத்தில் திமுக தயத்து ஒழுங்காது. அவரே சுதந்திருவார். அவர் குடும்பத்தில் மாற்றி மாற்றி கேஸ் இருக்குது. அந்த கேஸில் அவங்க மகனுங்க 2 பேருமே வழக்கில் இருக்கிறாங்க. இப்போ இவங்க அப்பா அம்மா இப்போ போயிருக்காங்க. அப்போ திரு பிள்ளைங்களும் உள்ளே தானே போக போகிறாங்க. அதில் என்ன
எப்படி சார் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதனால ஒரு கட்சியே வந்து இல்லாம போயிடும், கட்சியோட செல்வாக்கு குறைஞ்சிரும்.
சார் நெருங்கிச்சு இல்லை சார்? சார் உங்களுக்கு ஆனந்த் வெங்கடேஷ் சார் விசாரித்த செம்மன் கேஸில் வழக்கு தீர்ப்பு நெருங்கி போச்சு சார்.
எந்த கட்சி வந்து வழக்கு பார்க்கல
1 or 2 days
இருக்கட்டும் சார். இப்போ எத்தனை பேர் அதிமுகவே முன்னாள் அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, வழக்கு போடப்பட்டிருக்கு, சிறையில் இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்தாங்க.
அம்மாவே சிறையில் இருந்திருக்காங்க. அது வேற. அங்கே வந்து அம்மா அது திரும்ப மீண்டு எழுந்து கீழே வந்தால் உடனே எழுந்துப்பாங்க. அதே மாதிரி கலைஞர் இருந்தாலும் கீழே வந்தாலும் அவரும் சிறை பார்க்காத செல்ல உடனே எழுந்துப்பார். இங்கே இருக்கிற முதலமைச்சர் அந்த அளவுக்கு முடியலைன்றதானே யார் மேலேயும் அவரால் நடவடிக்கை எடுக்க முடியல. இந்த பக்கம் எடப்பாடியாரும் கட்சிக்கார மேலே எந்த நடவடிக்கை எடுக்க முடியல. தளபதி ஸ்டாலின் 2 பேரும் ஒரே தராசுல ஈக்குவலாக இருக்கிறாங்க. இந்த ஈக்குவல் 2 பேர் மேலே எந்த மாதிரி தவறு செய்கிற மேலே ஒரு பயமே இல்லை. மந்திரிமார்கள் வந்து இப்போ ஒரே ஒரு உதாரணத்துக்கு அண்ணன் கண்ணப்பனை போட்டிருக்காங்க. இதுக்கு பொறுப்பு இன்சார்ஜ் மினிஸ்டர் அவரை போட்டிருக்காங்க. ஏற்கனவே பஸ்ஸில் இருக்கிற ஒரு டயர் கூட இல்லாத டயர் பிரச்சனையாகி தான் திருடு போனதுனால தான் அவர் தூக்கி போய் பிற்படுத்தப்பட்ட இலாக்கால போட்டீங்க. திரும்ப அவர் போய் அங்கே போய் அதுக்குள்ளே இந்த 6 மாதத்தில் புனிதர் ஆகிட்டாரா 2-1 வருஷத்தில். திரும்ப வந்து இந்த ஹையர் எஜுகேஷன் பசங்களோட கல்வியில் ஏன்பா விளையாடுறீங்க அவரை வச்சுக்கிட்டு?
அது அவருடைய உரிமை சார்.
இது வரைக்கும் தாழ்வு அதான் சொல்ல, அது அதனுடைய தேர்வே சரியில்லைன்னு தான் சொல்ல வரேன்.
முதலமைச்சர் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு கொடுக்குறாரு.
ஒரு அப்பா ஏற்கனவே அப்பா இருக்குன்னு தான் இப்போ பெரிய டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பெரிய இலாக்காவாக அவர்கிட்ட இருந்து பிடுங்கி மிகவும் சின்ன இலாக்காவான சார் 150 கோடி டர்ன் ஓவர் கூட இருக்காது வருஷத்துக்கு.
யாருக்கு கொடுத்துருக்கணும் அப்போ நீங்க ஏன் இவர் கொடுத்ததை இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க?
நான் யாருக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லவில்லை. 150 சட்டமன்ற உறுப்பினர் வச்சுக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருத்தர் கூட இல்லையா தகுதியானவருன்னு தான் கேட்குறேன் நான். தகுதி அதில் 150 பேரில் ஒருத்தர் கூட தகுதி இல்லையா? ஏன் இவங்களுக்கு கூடுதல் இலாக்கா கொடுக்கணும்? அப்படிதான் இபி எடுத்து கூடுதலாக நீங்கள் கொடுத்தீங்க. ஆனால் தங்கரசுக்கிட்ட மாண்புமிகு அமைச்சர்கிட்ட கொடுத்தீங்களா? இந்த எலக்ட்ரிசிட்டி 6 நாள் கழிச்சு 8 நாள் கழிச்சு கூட வரலல்ல. அவர் நிதித்துறையும் பார்க்குறாரு, கூட அடிஷ்னலாக கொடுத்தவங்க யாருமே சரியாக பார்க்கலையே. அண்ணன் முத்துசாமி அண்ணன் சிஎம்டியை கொடுத்தி, இது சிஎம்டியை கொடுத்தி சேகர்பாபு அண்ணன் கொடுத்தீங்க.
அவர் கொஞ்சம் பார்க்குறாரா இல்லையா, பார்த்தாரா இல்லையா அந்த வெள்ள நிவாரணத்தில்? அது மாதிரி நீங்கள் பிரித்து கொடுத்தா தானே அந்த வேலை நடக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல அதிகார குவியெல்லாம் ஒரே இடத்துல கொடுத்தா எப்படி வேலை நடக்கும்
என்ன பின்னணி சார்? ஏன் ராஜா கண்ணப்பனை தேர்ந்தெடுத்தாங்க? என்ன காரணம்?
சார்? அவங்க குடும்ப பின்னணி தான். குடும்பத்தில் அவருக்கு வேண்டியவங்க பார்ட்னர்ஸ், அவருக்கோட பழைய பிஏங்க எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இந்த ஒய்எம்சியில் ஒரு குரூப் இருக்குது, அந்த ஒய்எம்சிஏ குரூப் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம் அவருக்கு. பவர் சென்டர் ஒய்எம்சியில் கூட சில பவர், நந்தனம் ஒய்எம்சியில் சில பவர் சென்டர் காலையில் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த பவர் சென்டர் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணி அவரை கொண்டு வந்திருப்பாங்க. அவர் ஒய்எம்சிக்கு வரவர், ரெகுலராக வரவர். வேறு வாக்கிங்கு, டென்னிஸ், இது பேட்மிண்டன்லாம் விளையாடுறதுக்கு வருவார்.
இல்லை சாதிய ரீதியா அந்த மாதிரி ஏதாவது பின்புலம் இருக்கா?
சாதி ரீதியாக பின்புலம்லாம் கிடையாது. நம்மளுக்கு வேண்டியவங்க இருக்கணும், நம்ம சொன்னால் செய்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணும். அப்படிப்பட்ட ஆளை போடுறாங்க. அதுதானே தவிர இல்லை சாதி ரீதியாக பின்புலம்லாம் இதை விட சாதிலாம் ஆளெல்லாம் இருக்காங்களே. அந்த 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 மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் பிரதிநிதி வந்து முக்கிய பிரதிநிதியாக யார் அண்ணன் இவர் இருக்கார் ponmudi. ponmudi எடுத்து அந்த சமுதாயத்தை சேர்ந்த இப்போ அவர் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பேர் கூட எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
லட்சுமணன்.
லக்ஷ்மணனை கூட போட்டிருக்கலாமே. ஜாதி ரீதியாக நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த ஜாதியை போய் இந்த திமுக அரசு புறக்கணிச்சு தானே இருக்குது. திமுக வன்னியர்களை புறக்கணிக்கிறது தானே அர்த்தம். ஒரு கோயில் எடுத்து மூடுறாரு. வன்னியர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் குலதெய்வமாக வணங்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில் இழுத்து மூடுறாங்க. ஆனால் வன்னிய பெருமக்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது வந்து மிக கோபமாக இருக்காங்க. அது
இப்போ இதனாலே பாராளுமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கும், தோல்வி அடைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட முடியுமா என்ன?
சார் தோல்வி வந்து ஒரே நாளில் அந்த இவர்கிட்ட 47% வாக்கு வங்கி இருக்குதுன்னு வச்சிங்களேன், அது ஒரே நாளில் குறையாது. 5-5% குறைஞ்சிட்டு வருதுன்னு நான் சொல்ல வரேன். இந்த ponmudi மேலே இருந்ததுனால இன்றைக்கி ஒரு 5% வாக்கு போகும். இப்படி 5-5 தான் குறையும். ஒரே நாளில் மொத்தமாக 47% ராஜீவ்காந்தி அது மாதிரி குறைஞ்சது எப்போன்னா 20% ஒரே நாளில் தான். 1991 பாராளுமன்ற தேர்தலில் ராஜீவ்காந்தி மறை அப்போ தான் ஒரு 20% மொத்தமாக குறையுது.
ராஜீவ்காந்தி.
மற்றபடி மொத்தமாக குறையுன்னா 5-5 பொன்முடியால் 5லேருந்து 10 விழுக்காடு திமுகவுக்கு மிகப்பெரிய செட்பேக் தான். பொன்முடிக்கு இது பெரிய செட்பேக்குன்னு நம்ம சொல்ல எடுத்துக்க தேவையில்லை. திமுக அரசு மிகப்பெரிய செட்பேக். இனிமேல் திமுக வந்து மீண்டும் ஊழலை பற்றி சர்க்காரியா கமிஷன் ஊழல் வழக்கு விசாரிச்சாங்கல்ல, வீராண ஊழல், அந்த ஊழல்லாம் அது அதே மாதிரி இனிமேல் ஒரு ஊழலை பற்றி பேச முடியாது. இவர் பாரதிய ஜனதா ஊழலை பற்றியும் பேச முடியாது, அதானி ஊழலை பற்றியும் தார்மீக அடிவர்களும் இவங்களுக்கு பேசுறதுக்கு எந்த இதுவும் வராது. ஏன்னா இவங்க சேர்ந்த அமைச்சரே, இவங்க கட்சியில் இருந்த ஒரு அமைச்சரே நீண்ட நெடுநாள் இவர் கூட பயணித்தவரை ஒரு மூத்த நிர்வாகி, மூத்த அமைச்சரே.
இறுதியா ஒரு கேள்வி சார், எப்படி இது போகும்? இப்போ அடுத்தது ஏற்கனவே 2 அமைச்சர்கள் இவரோட சேர்த்து இப்படி ஆகும்போது அந்த தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? திமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
தொண்டரோட மனநிலை இந்த வெள்ள நிவாரணத்திலே பார்த்துங்க. தொண்டருங்க யாரும் வந்து திமுக அரசுக்கு உதவி பண்ணுறதுக்கு கை கொடுக்கவே இல்லை. முதல்வர் கேட்டுக்கொண்டதுக்கு பிறகு கூட யாருமே வந்து வெள்ள நிவாரண பணியிலையோ இல்லை மக்களை மீட்கின்ற பணியிலையோ வெள்ளத்துலேருந்து ஷிஃப்ட்டு வந்து இதில் வந்து ஷிஃப்ட் பண்ணி நிவாரணத்துக்கு இருக்கிற இடத்துக்கு மாற்றி அமைக்க யாருமே தொண்டருக்கு முன் வரலையே. திமுக தொண்டர்களும் அது அதிருப்தியாக தானே. திமுக தலைமை மட்டும் சம்பாதிக்குது, நம்மளை சம்பாதிக்க விட மாட்டாங்கன்னா அவங்களுக்கு தலைமை மேலே ஒரு கோபம்.
எதிர்காலம் எப்படி இருக்கும் திமுகவினுடைய எதிர்காலம் தமிழ்நாட்டில்?
இருண்ட காலமாக மெதுவாக இருண்ட காலத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. வீழ்ச்சியை நோக்கி தான் திமுக நிறைய போகுது. அதனுடைய என்னென்னா அதனுடைய வீழ்ச்சிக்கு ஒரே ஒரு உதாரணம், நண்பர் செந்தில் பாலாஜி வந்து அரெஸ்ட் பண்ணும்போது ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த இப்போ தகவல் தொழில்நுட்ப பழனிவேல் தியாகராஜனை தவிர மற்ற அனைத்து அமைச்சருமே அவரை போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க. காவேரி மருத்துவமனையாக இருக்கட்டும், ஒரு ஊழல்வாதியை போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரெஸ்ட் ஆனால் சட்டம் தன் கடமையை செய்யணும்னு விட்டுருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
மனிதனை அடிப்படையில் பார்த்துருப்பாங்க, ஒரு நண்பர்.
மனித நேய அடிப்படையில் ஒரு விஷயம் தெரியுமா? முதலமைச்சராக வந்து சின்னம்மா வந்து இவரை எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கிட்டாங்க. மனிதநேய அடிப்படையில் எடப்பாடி போய் சின்னம்மா ஒரு நாள் கூட அங்கே பரப்பன அக்ரஹார சிறையில் பார்க்கலையே.
அது அவருடைய குணம், அவருடைய தனிப்பட்ட விஷயம்.
புரியுதுங்களா? இதுதான் மரபு. நீ குணம் மரபுல நம்ம வகிக்கிற பதவிக்கு கொடுக்குற மரியாதை அது. நம்ம ஒரு முதலமைச்சர், நம்ம போய் ஒரு குற்றவாளியாக இருக்கிற ஒருத்தரை போய், குற்றவாளியாக இருக்கலாம், இல்லை குற்றம் சுமத்தப்பட்டவராகவும் இருக்கலாம், யாருமே நம்ம பார்த்தா அது என்னன்னா அதிகார துருபயோகம் ஆகிடும். நாளைக்கு வந்து அதிகாரிங்களாம் அவர் மேலே மீண்டும் வழக்கு தொடுப்பதற்கோ இல்லை வழக்கு விசாரணைக்கு அது குறுக்கீடாக அமைஞ்சிடக்கூடாதுன்றது தான் மரபு. குறைஞ்சபட்சம் மரபையாவது கடைபிடிக்கணுன்றது தான் விதி. அதை விட நான் காற்றுல பறக்க விட்டுருவோன்னு திமுக பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா இன்னும் 4 அமைச்சர் உள்ளே போக போகிறாங்களே, நீ எப்படி தேர்தல் பணி ஆட்டுற? ஏவா வேலும் KN நேரும் விரைவில் உள்ளே போக போகிறாங்களே. துரைமுருகன், இந்த ஏவா வேலு துரைமுருகனை காட்டி கொடுக்குறதும், துரைமுருகன் ஏவா வேலை காட்டி கொடுக்குறதும் அவங்களுக்குள்ளேயே தானே காட்டி கொடுக்குறாங்க. இவங்க ஏவா வேலு தானே செந்தில் பாலாஜியை காட்டி கொடுத்தாரு. இதில் அதிமுக போய் செந்தில் பாலாஜி பிடிச்சி போடுன்னு சொல்லலையே. இவங்களுக்குள்ள அதிகார போட்டி, நான் பெரியவனா நீ பெரியவனா, நீ தலைமைக்கு வேண்டியாலும் நான் கிச்சன் கேபினெட்டுக்கு நான் வேண்டியவனா, இந்த போட்டி தான் நாலு ஒரு வண்ணமும் பொழுது ஒரு மேனியும் நடந்துட்டு இருக்குதா திமுகவில். திமுக போகிற போக்கு ஆரோக்கியமான இதுவாக இல்லை. மக்கள்லாம் வெள்ளத்தில் கஷ்டப்பட்டு உயிர் போராடி 28 பேர் உயிர் மாய்ச்சிருக்காங்க. இன்னும் வெள்ளம் வடியில். ஆனால் ஒரு முதலமைச்சர் இந்தியா கூட்டணியில் போய் கலந்துக்கிட்டு அங்கே ஒரு பீகார் முதலமைச்சர் நம்ம முதல்வரை பார்த்து, முதல்வர்ன்றது வெறும் திமுக மட்டும் அவர் முதல்வர் இல்லை, எங்களுக்கும் சேர்ந்த முதல்வர். முதல்வர் வந்து அந்த கூட்டணியில் அவர் பேசுகிறாரு. அவர் பேசுறது எனக்கு புரியலப்பா, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்றாங்க. இதில் என்ன தவறு இருக்குது? நீ ஹிந்தி கற்றுன்னு வா, இருந்தால் ஹிந்தி கற்றுன்னு இருந்தால் இரு, இல்லைன்னா போடான்னா என்ன அர்த்தம்? அப்பயே அந்த முதல்வர் அதை புறக்கணிச்சிருக்கணுமா இல்லையா அந்த கூட்டத்தை? இந்திய ஒழிப்புன்னு உங்கள் அப்பா போராடினார் முத்தமிழர் கலைஞர், இந்தி மொழிபெயர்த்தாகின்னு பட்டம் வாங்கினவர். அவர் குடும்பத்தில் பிறந்த நீங்கள் ஹிந்தி இருந்தால் இங்கே இரு, இல்லைன்னா கிளம்புன்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே என்ன உங்களுக்கு வேலை? அந்த கூட்டணி உடச்சிட்டு வெளியேறிக்கணுமா இல்லையா? இதை எது நரேந்திர மோடியை தடுத்தார் உங்களை? ஹிந்திக்கு பேசுன்னு சொல்லி நரேந்திர மோடியை தடுத்தார் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை பீகார் முதல்வர் அந்த கூட்டத்தில் இருந்தால் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வா, நிதிஷ்குமார் இருக்கிற கூட்டத்தில் நான் இனிமேல் பங்கேற்க மாட்டேன் ஏதாவது சொன்னீங்களா? நீங்களும் டிஆர் கம்முன்னு வாயை பற்றியும் கம்முன்னு வந்தீங்கன்னா என்ன? இங்கே இருக்கிற உயிர் போராடி இருக்கிற மக்களை காப்பாற்றலை, இந்தியா கூட்டணியில் போட்டு அவமானம், தமிழ்நாட்டை எதுவுமே அடகு வச்சுட்டு அவமானம் போட்டு இந்தி திணிச்சின்னு வாங்கிட்டு வந்தீங்க. நீங்கள் இருக்கிற பீகார்லாம் வெளில அனுப்ப வேண்டியதானே? பீகாரிலாம் முதலமைச்சர் நான் அவமானப்படுத்தினா நீங்கள் பீகார் இல்லாமல் இங்கே ஒரு தொழில் நடக்குமா? ஒரிசாக்காரன் இல்லாமல் இங்கே ஒரு தொழில் நடக்குமா? இந்திய எதிர்த்து நீங்கள் இந்திக்காரனை எதிர்க்க முடியல உங்களால். நீங்கள் பேசுகிற கூட்டத்தில் இங்கே ஆங்கிலம் தெரிந்தால் ஆங்கிலம் பேச மாட்டோம் மறுத்தும் போது நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? உங்களுக்கு ரியாக்ஷன் எங்கே போச்சு? நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் மிசாவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்களே. ஏன் இந்த ஒரு பீகார் இருக்கிற நிதிஷ்குமார் பார்க்க முடியல? மிசா இந்திரா காந்திக்கு நீங்கள் பார்க்கல, கலைஞர் பார்த்தவர் அவர். அதனால் வீர வசனம்லாம் பேசாதீங்க. இப்போல்லாம் சோசியல் மீடியாலாம் நிறைய வந்துடுச்சு, அடுத்த நிமிஷம் போட்டு காமிக்கிறான் எல்லாத்தையும். நீங்கள் அங்கேருந்து டெல்லியிலேருந்து திரும்பி இங்கே வரத்துக்குள்ள இங்கே வைரலாக பரவுது.
அதனால் மக்கள் விழிப்பாக இருக்காங்க. மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றாதீங்க. முடிஞ்சால் மக்களுக்கு உதவி பண்ணுங்க, இல்லைன்னா உபதிரம் பண்ணாமல் ஒதுங்கியாவது நில்லுங்க. மக்களே பார்த்துப்பாங்க. ஏன் தன்னால் இதே திருமாவளவன் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போல, இதே பாதிக்கப்பட்ட பகுதி வெள்ள நிவாரணம் அந்த கட்சியை சார்ந்தவங்க யாருமே கொடுக்கல, விடுதலை சிறுத்தை சார்ந்தவங்க யாருமே கொடுக்கல. அதே மாதிரி சீமானனும் போல. அதே மாதிரி உங்கள் கூட்டு சும்மா கடைசியாக நம்மளாம் பேசுனதுக்கப்புறம் மீடியாவில் பேசுனதுக்கப்புறம் சும்மா ரெண்டு இடத்துல தலையை காட்டினார்.
போயிருந்தாங்க, சீமான்லாம் போயிருந்தார்.
போன வாட்டி அவங்க டீமோட போய் உதவி பண்ண மாதிரி இந்த வாட்டி பண்ணல. நல்லா புரிஞ்சுங்க, வெள்ள நிவாரணத்தை சரியாக பண்ணலை. அதே மாதிரி போன வாட்டி முடிச்சு விட்றோம்லாம் அப்படி பண்ணாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கிற ஒரு முஸ்லீம் இயக்கத்தை இது நம்ம ஜவஹர்லா கட்சி, மக்கள் கட்சி, அது காணல.
மனிதநேய மக்கள் கட்சி.
தூத்துக்குடியில் இருக்காங்களா? திருநெல்வேலியில் எங்கேயா காமிச்சாங்களா மனிதநேய மக்கள் கட்சி? ஏதோ ஆம்புலன்ஸ் போச்சா? யாரும் உங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே காங்கிரஸ் தலை என்னது மறந்து கூட அந்த மலைக்கு பக்கம் ஓரம் ஒதுங்கலை. காங்கிரஸ் அழகிரி டீமு கூட்டணியும் உனக்கு ஒத்துழைக்க மாட்டேதுப்பா. கம்யூனிஸ்ட் கட்சி வீரவசனம் பேசுவாங்களே, இந்த ponmudi யை பற்றி இப்போ வரைக்கும் ஒரு அறிக்கை கொடுக்கலையா? நீதிமன்றம் தண்டித்தது சரிதான்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்கலையா? முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் எங்கே போனாங்க அவங்களாம்? இவங்களாம் வந்து கூட்டணி தர்ம தோசம் வாய முடின்னு உட்காந்து இருப்பாங்களா? எடப்பாடி கூட தான் கேட்குறேன், ஏன் வேகமாக பேச மாட்டேன்? வேலுமணி கூட இதை ஏன் வேகமாக எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டுறாங்க? எங்களெல்லாம் ஊழல்னு சொன்னீங்களே, இப்போ இந்த ஊழலுக்கு என்ன பதில் சொல்கிறது ஏன் கேட்க மாட்டீங்க? பயம். அடுத்து கொடநாடு கேஸ் வெளியே வந்துடும், அடுத்து ஸ்மார்ட் சிட்டி ஊழல் வெளில வந்துடும். அவங்க ரெண்டு பேரும் வேலுமணியும் இந்த எடப்பாடியும் வாழ முடியும்னு உட்காந்துக்கிறீங்க. 4500 கோடி ஊழல் நெடுஞ்சாலைத்துறை ஊழல் நடந்திருக்கு. ஏன் தளபதி அது மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்க விட மாட்டுறாரு?
ஓகே சார்,
இவங்களும் முகுல் ரோஹித்தி வைக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட் லாயரை, அவரும் அதே லாயரை தான் வைக்கிறாங்க. பார்த்தீங்களா?
நிச்சயமா அதான் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பேசுவோம், அது ஒரு தனி நேர்காணல் இல்லை. இப்போ இதில் ponmudi பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
ஆ, நன்றி சார்.